V M Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு மிக முக்கிய செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. தமிழ்நாடு ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதல் ஒரு பொறுப்பற்ற செயல், முதல்வர் மு க ஸ்டாலின். ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதல் ஒரு பொறுப்பற்ற செயல் என்று முதல்வர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைத்தள பதிவில், ஈரான் மீது இஸ்ரேல் தொடுத்து வரும் தாக்குதல்கள் பெரும் போரை மூளச் செய்யும் பொறுப்பற்ற செயலாகும். ஏற்கனவே காசாவில் தொடர்ந்து குண்டுகளை வீசி பாலஸ்தீன மக்கள் அல்லலுற்று வரும் வேளையில் இஸ்ரேலின் இந்த வன்முறை பாதை கண்டிக்கத்தக்கது. உலக நாடுகள் அனைத்தும் இதனை கட்டுப்படுத்தவும் நீதிக்கும் பொருள் பொதிந்த பேச்சுவார்த்தைக்கும் வலியுறுத்த வேண்டும். இனி வேண்டாம் போர்கள். இவ்வாறு அவர் குறிப்பிட்டுள்ளார். ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் உள்ள அணு ஆயுத தளங்கள், ஏவுகணை தயாரிப்பு ஆலைகள் மற்றும் இராணுவ தளங்களை குறிவைத்து வெள்ளிக்கிழமை இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இஸ்ரேலுக்கு எதிரான அச்சுறுத்தல் நீங்கும் வரை ஈரான் மீதான தாக்குதல் நடவடிக்கை தொடரும் என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்தார். ஆபரேஷன் ரைசிங் லயன் என்று பெயரிடப்பட்ட ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதல் நடவடிக்கைக்கு பதிலடியாக ஈரான் ஏவுகணைகளை கொண்டு தாக்குதல் நடத்தி வருகிறது. இதனால் இரு நாடுகளுக்கிடையே பதற்றமான சூழல் நிலவி வருகிறது. போர், போர், போர். இந்த உலகம் எங்கு சென்று கொண்டிருக்கிறதோ தெரியவில்லை. இஸ்ரேலை கட்டுப்படுத்த இந்த உலகில் யாரும் இல்லையா? சூப்பர் பவர் என்று சொல்லிக் கொண்டு இருப்பவர்கள் ஏனோ மௌனம் சாதிக்கிறார்கள்.
இறைவன் அருள் புரிய வேண்டும். போர் எங்கும் எப்போதும் நடக்கக்கூடாது. இதைதான் தமிழக முதல்வர் மதிப்புக்குரிய மு க ஸ்டாலின் அவர்கள் சிறந்த முறையில் தெரிவித்திருக்கிறார்கள். நான் இதையும் அதையும் உங்களுக்கு படித்து சொல்லியிருக்கிறேன். நன்றி.
Thanks for your listening. आपने सुना, बहुत बहुत शुक्रिया।